வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கரா 50 சென்ட்டு பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 4 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. பழனியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பழனி டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலிருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள தள்ளி பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 அடி அந்த ரேஞ்சுக்கு வந்து 250 அடி டு 300 அடி அந்த ரேஞ்சுக்கு வந்து மண் ரோடு பேஸ் வருங்க. மெட்டல் ரோடுங்க. கிழமைக்கு நீளத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. பைபாஸ் ரோடு பக்கமாக வர்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸுமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. உங்களுக்கு மில்லு கட்டுறக்குங்க, ஒரு பவுல்ட்ரி ஃபார்ம் கட்டுறக்குங்க, பவுல்ட்ரி ஃபீடு மில்லு கட்டுறக்குங்க, ஒரு பால் கம்பெனி இது போடுறதுங்க, அனைத்து விதமான ஒரு கமர்ஷியல் பயன்களுக்குமே இது வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. மெயின் ரோட்டிலிருந்து பக்கமாக வந்து கம்மி விலை அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. தாராபுரம் டு பழனி 4 வழிச்சாலையிலிருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் தானுங்க உள்ளதள்ளி அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். அருமையான செம்மண் பூமிங்க. இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா டோட்டல் வந்து 4 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரா வந்து 32 லட்சம் ரூபாய்ங்க ஒரு ஏக்கராவோட விலை. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமியை பொறுத்தளவுக்கு 4.5 ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு டைமண்ட் வேலி, கம்பி வேலி வந்து உங்களுக்கு 4 பக்கமே போட்டு கொடுத்துருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுண்ட்ரி பொறுத்தளவுக்கு பிரச்சனை இல்லைங்க. கம்பி வேலி ஃபினிஷிங்கோடு வந்துடுங்க ப்ராப்பர்ட்டி. அதோடு சேர்த்து தான் வந்து 32 லட்ச ரூபா ஒரு ஏக்கரா ரேட் சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.